ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்கும் இது முக்கியமான பெயர்ச்சி. பன்னெண்டு ராசி மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்துட்டா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர காலத்துல இருக்கிறார். எப்ப அவர் ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆயிட்டார். இருந்தாலும் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வச்சிருக்கோம். என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சனி பகவான் வக்ர காலத்துல சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல, அதுவும் அவர் மீனராசி தான் இருக்கார், கும்பராசிக்கு வரவே கிடையாது. அதாவது புரட்டாதியத்துல வர்றாரு செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம். ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுயசாரத்துல நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதான் இதுல முக்கியமான விஷயம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சனி வக்ரகாலம் பல பேருக்கு பல கோடியை கொடுக்கும் நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் பாருங்க, அந்த கடகராசியில நீங்க அதிகமா பார்க்கலாம். எப்போதுமே ஒழுக்கமான குணம் இருக்கும். அது மட்டும் இல்ல, கடகராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணம் தான் கடகத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். லட்சியவாதி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணம், பயங்கரமான ஒரு ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க இவங்க இந்த ராசியில பிறந்துட்டாவே. எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அதை முன்னாடியே கற்பனை பண்ணி இந்த வேலை இப்படிதான் இருக்கணுங்கிறத ஒரு கெஸ் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி கடகத்துக்கிட்ட இருக்கும்.
தன்மானத்தை பார்ப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும். படிப்பு கலை படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு போவாங்க. ஒரு ஒழுக்கமான ஒரு நல்ல பேர் எடுத்து வைப்பாங்க. இவங்களை போயிட்டு நீங்க ஒரு கெட்டவன்னு சொல்ல முடியாது. ஒரு பார்த்தோன்னா ஒரு ஒரு பாவனை இருக்கும் பாருங்க, சரி இவங்கள்ட்ட அந்த வேலையை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்த்தோன்னா ஒருத்தரை கவரக்கூடிய தன்மையும், ஒரு அவச்சொல்லுக்கே ஆளாக மாட்டாங்க. இவங்க மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு பக்குவமான குணம் இருக்கும். இப்ப கடகராசிட்ட போய் ஒரு ஹெல்ப் கேட்குறீங்கன்னா அதை உடனே இவங்களால முடிஞ்சா கண்டிப்பா அந்த வேலையை செய்வாங்க. செய்யலைன்னா முடியலைன்னா முடியலைன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்கள வந்து அவங்க கிட்டே போக மாட்டாங்க, விலகியே நிற்பாங்க. இதுதான் கடகத்துடைய சிம்பிள். சந்திரன் இங்க அதிபதி. அப்ப எப்படி பாருங்க, மனசு பாருங்க, நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், தேய்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரன், இப்படி பிரிச்சுக்கணும் அவருடைய குணத்தை. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர கால கிரக பயிற்சி கண்டிப்பா நீ மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி என்ன பண்ணுச்சு, எப்படியான ஒரு கஷ்டத்தை கொடுத்துச்சு உங்களுக்கு தெரியும் கடகராசியை பொறுத்தவரை. இனிமேல் இந்த காலம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறது, தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார் இதை மட்டும் தான் இதை மட்டும் தான் நீங்க பாத்துக்கணும். உங்க உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கார், நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் நல்லவரா வருவார், ஒரு சில பேருக்கு கெட்டவர் வருவார். எப்படின்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, அதாவது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். இவங்களுக்கு நட்சத்திர அடிப்படையில பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை புத்தி நடக்கும். அது லக்னத்துக்கு சனி பகவான் நல்லவன் அப்ப சொல்லுவாங்க, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சனி பகவான் நல்லவரா வரார், கெட்டவரா வரார், இவர் இந்த வேலையை செய்வார், இதுல கவனமா இருங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்பந்தமா படிங்க, இது சம்பந்தமா போங்க, இந்த தொழில் உங்களுக்கு நல்லா இருக்கும், இந்த தொழில் நல்லா இருக்காது, இத்தனை வயசுல திருமணம் ஆகும், இப்படிப்பட்ட பெண்ணு தான் உங்க வாழ்க்கையில வருவாங்க. எதை வச்சு சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு இந்த தோஷம் இருக்கு. சனி பகவான் தான் முக்கியமான காரகம். ஒரு மனிதனுக்கு இயக்கக்கூடிய, ஒரு மனிதனை இயக்கிறதே சனி பகவான் தான். நம்முடைய ஆயுள், நம்முடைய தொழில், நம்முடைய ஜீவனம், கடுமையான உழைப்பு, இது எல்லாமே சனி பகவான் தான். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க சனி பகவான். அப்ப ஜாதகத்துல மெயினா சனி பகவான் நல்லா இருக்கணும். எல்லாருமே எடுத்தவொடனே சனி பகவான் தான் ஒரு ஜாதகம் பாக்குறாங்கன்னா எடுத்து பார்ப்பாங்க, ஆஹ் சனி பகவான் நல்லா இருக்கிறார், ஓகே, இவங்க நல்லது செய்வார். அதனால மெயினா சனி பகவான், அதனால ஒரு பல எந்த கிரகத்தையுமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான்ங்கிற பட்டமே கொடுத்துருக்காங்க. ஒன்பது நவ கிரகத்திலே மெயினா இவருக்கு மட்டும்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். எல்லா கிரகமும் டக்கு டக்குன்னு மாறிடுவாங்க. இவர் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இவரை கண்டு இவரை கண்ட எல்லாரும் நோட்டை எடுத்துட்டு ஓடிடுவாங்க. அப்படிப்பட்ட பேச்சு தான் பார்க்க போறோம். கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ண கூடாது. ஏன் கூடாதுன்னா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருப்பா. யாருக்கு சனி பகவான் சரியில்லாம இருக்கு, இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க, தயவு செய்து இது எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க. ஒரு சில பேருக்கு நல்ல செலவையும் கொடுத்துருப்பார், ஒரு சில பேருக்கு கெட்ட செலவையும் கொடுத்துருப்பார். என்ன பண்ணாருன்னா எதிர்பாராத ஒரு பிரச்சனையை, ஒரு வழக்கு பிரச்சனையை கண்டிப்பா கொண்டாந்து வச்சிருப்பார். ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல சண்டை வந்துச்சா, இல்ல தொழில ஒரு லாஸ் ஆனிச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. உடல் உபாதை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, இல்ல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு வழக்கு வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ரீசெண்டா இல்ல தாய்மாமன் உறவுல ஒரு விரிசல் வந்துச்சு, தந்தையுடைய ஆரோக்கியத்துல எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து எனக்கு வர வேண்டியது இருக்கு, அது பெண்டிங்லேயே நிக்குது, வழக்குல போய்கிட்டே இருக்குது, இப்படியும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களும் படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டாரு, நான் நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கல, வேலை ஜனவரி மாசத்துல நான் வீட்டுல இருக்கேன். மெயினா இந்த டேட்ல இருந்து பாருங்க, மே மாசத்துல இருந்து பாருங்க, நிறைய பேர் வேலை போயிருக்கும், இல்ல வேலை உத்தியத்துல ஒரு தடையை பார்த்திருப்பீங்க, இல்ல வேலை உத்தியத்துல ஒரு ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, இல்ல வேற வெளிநாட்டுல இருந்து வேலை மாறி இருப்பீங்க. ஒரு சில பேர் இதுக்கு இது மாதிரி அமைப்பை கொடுத்துருப்பாரு. கடன், பகை, எதிரி, பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பாரு. ஒரு சில பேருக்கு இந்த கால் வலி, கால் சம்பந்தப்பட்ட விஷயம், நரம்பு சம்பந்தப்பட்ட வலி, இது மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். இதெல்லாம் கேட்டா ஆமாங்கிற வார்த்தை மட்டும் தான் சொல்லுவாங்க. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலை. இப்போ ஒரு சில பேர் அரசாங்க வேலை எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு தடையில கொடுக்குறோம். இது மாதிரி நிறைய விஷயம் இருந்திருக்கும். இதுல ஏன் உங்களுக்கு நல்லது நடக்குன்னு நான் சொல்றேன்னா, எப்போதுமே சரி குரு உங்களுக்கு கெடுக்க மாட்டார். உங்களை குரு கெடுக்கக்கூடிய கிரகமே கிடையாது. ஏன்னா உங்க ராசியில அவர் உச்சமாகிறதுனால எப்போதுமே நல்ல கிரகம் எதுனா கடகராசிக்கு ச குரு பகவான் தான். இப்ப போய் அவர் பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்காருங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல போயிட்டா கெட்டு போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி அப்படி இப்படின்னு சொல்ல, ஒரு சில பேர் குரு நல்லா இருந்தா யோகத்தை கொடுப்பார்ல. அது இல்லாம இதுல பாருங்க, ரெண்டு பேர் நட்சத்திரம் உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார் குருவா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் பாருங்க ஒரே நட்சத்திரத்துல போறாங்க. எது குருவோட சாரத்துல போறாங்க. அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் நல்ல யோகம்னா நல்ல யோகம் தான். அவர் ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாக்கியாதிபதியா இருக்கார். அங்கே சனி பகவானும் பாக்கியாதிபதியா வர்றாரு. அப்ப எல்லாமே செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தலையெழுத்து மாறும். நவம்பர் மாசம் இருபத்தெட்டாம் தேதி வரை இந்த வக்ர காலங்கள் இருக்கு. உங்களுக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை தான் கொடுக்கும். இங்க கெட்ட விஷயத்த சொல்லக்கூடாது. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா மெயினா இதான், குரு பகவானும் சனி பகவானும் குருவுடைய நட்சத்திரத்துல போறதால் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு நட்பு கிரகம், பகை கிரகம் கிடையாது. உங்க ராசியில அவர் உச்சமாவதால் இங்க கெட்ட பலன் இல்லை, அவ்வளவுதான். அப்ப லக்னத்துக்கு குரு நல்லவரா கெட்டவரா? இப்ப ராசிக்கு நம்ம சொல்லிட்டோம் நட்பு கிரகம்னு. உங்க விதிக்கு ஒரு சில பேர் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பாங்கல்ல, பிறந்த நேரம் அதான் முடிவு பண்ணும், அதான் உங்களுடைய கர்மாவை முடிவு பண்ணும். இது இப்படி நடக்கும், இது அப்படி நடக்கும். ஏன்னா சனி பகவானை வச்சு கர்மாவை சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப அதை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தா சூப்பரான பலன் இப்ப பார்க்கலாம். அதனாலதான் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட எல்லாமே பொது பலனா பாருங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகம். இப்ப பாருங்க சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும் சொல்லலாம். என்ன காரணம் சொல்லுங்க? ஒரே பாயிண்ட் தான், ஒரே விஷயம் தான், வேற எந்த விஷயம் பார்க்கணும். சனியுடைய பார்வை பத்தாம் பார்வை சிறப்பு பார்வை. அவர் நேரா வக்ர பார்வையை பார்த்து நேரா பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சரி, ஆறாம் இடத்தை பத்தாம் பார்வையா பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஆறாம் பாவத்தை அவரு பார்ப்பதால் வேலை உத்தியோகம் சூப்பரான யோகம். குருவும் பாக்குறாங்க. ரெண்டு பேரும் குருவுடைய நட்சத்திரத்துல சேர்ந்து பாக்குறதுனால வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. நல்லா பாருங்க, வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போகணும். குருவும் சுயசாரம் வாங்கி பாக்குறாரு. ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா இப்ப சூப்பர் வேலை. அடுத்து சனி பகவானும் குருசாரத்துல பாக்குறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் பாருங்க, இந்த செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்குள்ள பாருங்க பெரிய லெவலுக்கு வேலை உத்தியோகத்துல போவாங்க. வேலை கிடைக்க வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனை அடைபடும், உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் சூப்பரா இருக்கும் ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா.
இப்ப எல்லாரும் பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல குரு பாருங்க. ஆனா என்னென்ன வேலை பார்க்கற மட்டும் பாருங்க. நல்லா இருந்தா, குரு நல்லா இருந்தா இப்ப பெரிய அளவுக்கு வீடு கட்டுவாங்க. நல்ல வீடோ இடமோ பூமியோ வாங்குவாங்க. கேட்டு பாருங்க, கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவாங்க, நகையை அடை வச்சாச்சும் வீடை வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க. இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? குரு அஞ்சாம் பார்வையா நாலாம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பாருங்க, ஒரு முயற்சி ஸ்தானத்தை அவர் ஏழாம் பார்வையா பாக்குறாரு. லாபஸ்தானத்தை சனி பகவான் சிறப்பு பார்வையா மூணாம் இடத்தை பாக்குறாரு. இப்ப பணம் வாங்கி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு. இப்ப பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இதை வச்சு நீங்க படிப்பு கல்வி நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. நல்லா பாருங்க, பொதுவா குரு பன்னிரெண்டாம் இடம் இருந்தாலும் அவர் மூணாம் இடத்தை பா அவர் அவருடைய பார்வை பாருங்க, நாலாம் இடத்தை பார்த்து ஆறாம் இடத்தை பார்த்து எட்டாம் இடத்தை பார்க்கறாரு. அடுத்த பார்வை பாருங்க, சனி பகவான் வந்து மூணாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி இல்ல, ஒன்பதாம் வீட்டு மூணாம் இடத்தை பார்த்து அடுத்து ஆறாம் இடத்தை பார்த்து அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பதினோராம் இடத்தை பார்க்கறனால படிப்பு கல்வியை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. இப்ப அரசாங்க வேலை எழுதுனா கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம், தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம், கடன் பிரச்சனை அடைக்கிறது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இது எல்லாமே பர்ஃபெக்டா அமையுது. தொழில் நிறைய பேர் இப்ப ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா தொழில் ரொம்ப நஷ்டமா இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஜனவரி மாசத்துல இருந்து நினைச்ச இடத்துல தொழில ரொம்ப லாபத்தை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க கடகராசிக்காரர். இப்ப கஷ்டம் வராது. மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business, ஆசிரியர் வேலை, வட்டி தொழில் பண்றவங்க, ஐடிஐ ஃபீல்டு, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி அவங்க அடிக்குமானா இப்போ கண்டிப்பா கண்டிப்பா அடிச்சிடும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி வந்து எடுத்து பாருங்க, கண்டிப்பா நடக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகம் வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, தைரியம் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல புனர்பூசணத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணம் இருக்கும். இனிமே உங்களுக்கு பக்கம் வெற்றி தான், தோல்வியே கிடையாது. சுப செலவு, சுப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்கறது, எல்லாமே சூப்பரா இருக்கு புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க எப்போதுமே நல்லா உழைப்பாளி. உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வரப்போகுது. இப்ப இப்ப வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஆஹ் உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை சரியாகிறது, வம்பு வழக்கு சரியாகிறது, இடம் வாங்குறது, ஏதாச்சும் ஒரு செலவை பாக்குறது, சுப செலவு மாதிரி பண்றது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்க. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு கல்வியில நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. கல்வியில பயங்கரமான ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எடுக்கக்கூடிய முயற்சியா வெற்றி ஆகிறது. அரசியல் அரசாங்கத்துல பயணிக்கூடிய பயணிக்கூடிய நபர்கள்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கறது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கொஞ்சம் கடன் சுமை இருக்கும், இருந்தாலும் நீங்க சமாளிச்சிருவீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரகால கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு யோகமான ஒரு பயிற்சியாகவே அமைகிறது.